பிரான்சில் எதிர்காலத்தில் சில கார்கள் ஒவ்வொரு ஆண்டும் தொழில்நுட்ப ஆய்வுக்கு உட்படுத்தப்பட வேண்டியிருக்கும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. வாகனங்களுக்கான பரிசோதனை செயற்பாடு சான்றிதழ் தற்போது 2 வருடங்களுக்கு ஒரு முறை மட்டுமே செய்யப்பட்டு வருகிறது. எனினும் மிக விரைவாக வளி மாசடைவை கட்டுப்பாட்டை தடுப்பதற்காக குறிப்பிட்ட வாகனங்களுக்கு வருடாந்தம் தொழில்நுட்ப ஆய்வுக்கு உட்படுத்தப்பட வேண்டும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. இது காருக்கான ஒரு எளிய சோதனையாக இருக்கலாம் என்றாலும் ஒரு சிக்கல் கண்டறியப்பட்டால் தொழில்நுட்ப ஆய்வு மிகப்பெரிய செலவாகும் மாறும் என தெரிவிக்கப்படுகிறது. இந்த ஆண்டு முதல் முக்கியமாக 10 வருடங்கள் தாண்டிய வாகனங்களுக்கு இந்த கட்டுப்பாடு வரவுள்ளது. மோசமான நிலையில் உள்ள வாகனங்கள் தொடர்ந்து புழக்கத்தில் இருந்த விபத்துக்களை ஏற்படுத்துவதை தடுக்க முயற்சிப்பதன் மூலம் பிரான்ஸ் வீதிகளின் பாதுகாப்பை மேம்படுத்துவதே இதன் நோக்கமாகும். இந்த செயற்றிட்டத்தின் முதற் செயற்பாடு ஜெர்மனியின் வாகனங்களுக்கான பரிசோதனை சான்றிதழ் வழங்கும் TUV ஆரம்பித்துள்ளது. 1,50,000 செயற்பாட்டு சான்றிதழ் பெற வேண்டிய கட்டாயத்தினை அறிவித்துள்ளது. இதனைத் தொடர்ந்து பிரான்ஸ் மிக விரைவில் இதனை அமுல்படுத்த உள்ளதாக தெரிவித்துள்ளது. இதனால் வாகன உரிமையாளர்களுக்கு பெரும் பொருளாதார சுமை ஏற்பட உள்ளது. ஏற்கனவே பிரான்சில் மக்களின் கொள்வனவு திறன் கேள்விக்குறியாக இருக்கும் நிலையில் இந்த சட்டத்தினால் வருடாந்தம் 80-இலிருந்து 120 யூரோ வரையிலான செலவு அதிகரிக்க உள்ளது.